புதிய தலைமுறை அறக்கட்டளையின் ISRB expo மன்றத்தின் தொழில் முனைவோருக்கான வளர்ச்சி பயணம் 2025.
இங்கு இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்ட திரு எஸ் சுரேஷ் கண்ணன் அவர்களுக்கும், திரு மிஸ்டர் TV Venkatagiri அவர்களுக்கும், PS Ramanan sir அவர்களுக்கும், மிஸ்டர் டி பாலசுப்ரமணியன் ராஜா அவர்களுக்கும், மிஸ்டர் ஆர் சித்தேஸ்வரன் அவர்களுக்கும், திரு KCM Thirumal Saravanan அவர்களுக்கும், திரு சுரேஷ் பாட்சாரி அவர்களுக்கும், இங்கே இந்த நிகழ்ச்சியை அழகாக தொகுத்து வழங்கிய அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரே ஒரு விஷயம்தான், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனித்திறமை உண்டு. அந்த தனித்திறமையை நம்ம எப்படி வளர்த்துக் கொள்றோம் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் ஒரு வார்த்தை இணங்க, அந்த மாதிரி வாழ்க்கையில நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் business பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கு வழிமுறைகள் என்ன, அது எப்படிப்பட்ட கொண்டு போகணும், நம்ம இப்ப பணம் இருக்கு, ஆனா இது எப்படி நம்ம அந்த business பண்ண முடியும். நிறைய பேர் எல்லாருமே பணம் வச்சிருக்காங்க, ஜெயிச்சது கிடையாது, தோத்தான் போயிருக்காங்க. அது மாதிரி பணம் இல்லாதவங்க நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க, தோத்தது கிடையாது. அது கரெக்டான அளவு கரெக்டான நம்ம ஆட்களை நமக்கு நாடி சென்றோம்னா நம்ம பிசினஸ்ங்கிறது அழகாக கொண்டு போகலாம். எல்லாருக்கும் ஒரு சின்ன பயம் இருக்கும், நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நஷ்டம் அடைஞ்சிட்டா என்ன பண்றது, இருக்குது போச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அதெல்லாம் மீறி தான் பிசினஸ்ங்கிறது. வாழ்க்கைக்கும் பிசினஸ்க்கும் வேறுபாடு இருக்க மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா வாழ்க்கையிலும் போராட்டம் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு போராட்டம் இருந்துட்டு தான் இருக்கு. நம்மளும் ஒவ்வொரு தினமும் ஒரு போராட்டம் சந்திக்கிறோம். அதே மாதிரி தான் பிசினஸும், அதுவும் ஒரு போராட்டம் தான். அதுல போராட்டத்தை ஏறி நம்ம அதை வின் பண்ணி வரவங்க தான் நல்ல business ஆகிறாங்க. எல்லாருமே நல்ல business ஆகணும்னு நினைக்கிறாங்க, ஆனா கொண்டு போற வழிமுறைகள் சில இதுல தப்பா போயிடுது, அதுல மாட்டிக்கிறாங்க. அதனால நம்ம எல்லாரும் கரெக்டான பாதையை எடுத்து செஞ்சு அதுக்கு புதிய தலைமுறை அறக்கட்டளை உங்களுக்கு ஒரு முன்னோடியா திகழும் என்பதை இந்த நேரத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்களும் தொழில் முனைவோராக சாதிக்க ISRB expo மன்றம் அன்புடன் அழைக்கிறது. தொடர்புக்கு புதிய தலைமுறை அறக்கட்டளை, 24 GN Chetty சாலை, தியாகராய நகர், சென்னை 600017.